எல்லோருக்கும் வணக்கம். 35 இல்லைன்னா 40 வயசுக்குள்ளேயே நிறைய பேருக்கு ப்ரீ டயபெட்டிஸ் வந்து டயக்னோஸ் பண்ணுறாங்க. இது என்ன ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம கன்சியூம் பண்ணுற ஹை சுகர் ஃபுட்ஸு, நம்ம சாப்பிட்ற ரைஸ் ஆகட்டும், இல்லைன்னா அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நம்ம சர்க்கரை அளவை ஜாஸ்தி பண்ணும். இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லோ ஜிஐ ஃபுட்ஸு, சர்க்கரை அளவு கம்மியாக இருக்கிற உணவு எடுக்கிறது. இது நம்ம பாரம்பரிய உணவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, அது நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்னென்ன மூலிகை எடுக்கலாம் அப்படின்னா, ஆவாரம், முருங்கை, அதுக்கப்புறம் ஜிம்னேமா என்கிற சிறுகுறிஞ்சான். இந்த 3 மூலிகையுமே வந்து நம்மளோட பீட்டா செல்ஸ், கணையத்தில் இருக்கிற பீட்டா செல்ஸை நல்லா டாப் ஆர்டரில் வச்சுக்கும். அதே மாதிரி இன்சுலின் சென்சிட்டிவிட்டி, நம்மளோட இன்சுலினோட அளவை வந்து கரெக்டான லெவலுக்கு உங்களுக்கு மெயின்டைன் பண்ணும். இது நீங்கள் ஒரு ப்ரிவென்டிவ் மெஷராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது நம்ம சக்கரை வியாதி வந்த அப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு கிடையாது. இது ப்ரிவென்டிவாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஆர்டர் பண்ணுறதுக்கு கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். Thank you.